அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயின் கட்சிக்கு சிக்கல். தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை நிறுத்தம். தமிழகத்தின் நம்பர் ஒன் நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகர் விஜய் அவர்கள் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்குவதாக அறிவித்திருந்தார். தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்தில் பதிவிற்காக விண்ணப்பிக்கப்பட்டதாகவும் அக்கட்சியின் சார்பில் கூறப்பட்டிருந்தது. தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருந்தது. அதாவது தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழ் மண் சார்ந்த அரசியலையும் ஜாதி மத பேதமின்றி அனைவரையும் சமமாக நடத்தும் அரசியலையும் மேற்கொள்வோம் என்றும் விஜய் அவர்கள் அறிவித்திருந்தார். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அங்கீகாரத்திற்காக தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதனால் வரையிலும் தேர்தல் ஆணையம் இந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செய்யாமல் ஓரம் கட்டி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான காரணத்தை கேட்டபோது, இந்தியா முழுவதும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தல் முடியும் வரையிலும் இது போன்ற விண்ணப்பங்கள், அதாவது புதிய கட்சிகள் உருவாக்கப்பட்டு அதற்கான அங்கீகார விண்ணப்பங்களை பரிசீலனை செய்ய முடியாது. தேர்தல் முடிந்த பின்பு, தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பின்புதான் இது போன்ற விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து அங்கீகாரம் அளிப்போம் என்று தேர்தல் ஆணையத்தின் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை என்பது ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்டு வந்தது. இதற்காக ஒரு செயலியை அவர்கள் அறிமுகப்படுத்தி இருந்தார்கள். இதுவரையிலும் தமிழக வெற்றி கழகத்தில் எண்பது லட்சம் பேர் தங்களை உறுப்பினராக சேர்த்து கொள்ளப்பட்டதாக அக்கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான புசி ஆனந்த் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அங்கீகாரம் பற்றி தெளிவான முடிவு கிடைக்காததால் தமிழக உறுப்பினர் சேர்க்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆங்கில முன் சொற்களாக tvk என வருகிறது. இதேபோன்று தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் இதுபோன்றே tvk என்று வரும். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய ஒரு சில நாட்களிலேயே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான திரு வேல்முருகன் அவர்கள் நடிகர்கள் கட்சி தொடங்கிய ஐந்து நாட்களிலேயே ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்து விட்டதாக கூறுகிறார்கள்.
என்று தனது ஆதங்கத்தை பதிவு செய்து இருந்தார். இதற்கு முக்கிய காரணம் தனது கட்சியின் பெயர் போன்றே விஜயினுடைய அரசியல் கட்சி இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இதுபோக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பிலும் தாங்களும் இதே பெயரில் கட்சி நடத்துகிறோம் என்று ஒரு மனு தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பதிவு, தமிழக வெற்றி கழகத்திற்கு அரசியல் அங்கீகாரம், தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் கிடைக்குமா என்பது பற்றி ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகுதான் தெரியும் என்று கூறப்படுகிறது. இதற்குள்ளாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி கொள்கைகள் தயார் செய்யப்பட்டு வருவதாகவும், இதேபோன்று மிக விரைவில், அதாவது நடிகர் விஜய் அவர்களினுடைய பிறந்த நாள் அன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டு தேதி அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு திருச்சி அல்லது மதுரை என்ற இரு இடங்களில் நடத்தப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. எம்ஜிஆர், விஜயகாந்த் போன்றோர்கள் கட்சி தொடங்கிய போது அவர்கள் தங்களது முதல் மாநாட்டை மதுரையிலேயே நடத்தினார்கள். எனவே விஜய் அவர்களும் தனது முதல் மாநாட்டை மதுரையில் நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.